அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ப்ளஸ் டூவோட ரிசல்ட் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க நம்புகிறேன். அதே மாதிரி வந்து மார்க் குறைஞ்சாலும் எதுவுமே கவலைப்படாதீங்க. ரைட். இப்போது இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கோட நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இன்னையிலேருந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் என்ன டவுட்டுனா, சார் எனக்கு வந்து அந்த காலேஜ் கிடைக்குமா, எனக்கு இந்த காலேஜ் கிடைக்குமா, நான் நினச்ச குரூப் கிடைக்குமான்னு சொல்லி எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, ஒரே கால்லேருந்து ஃபோன் கால்ஸ். அதே மாதிரி நிறையா யூடியூபர்ஸ் வந்து சார் உங்களுடைய மார்க்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த லிங்க்குக்கு கீழே வந்து கூகுள் ஷீட் பண்ணியிருக்கேன் அதில் அனுப்புங்கன்னு சொல்லி அவங்க எதுக்கு கேட்குறாங்கன்னு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. பட் உண்மையிலே வந்து உங்களுடைய மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கணும்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இது யார்கிட்டையும் வந்து ஏன்ட்டையும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும் இப்பவே நீங்கள் டிசைட் பண்ணிடலாம். இதுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கோட வெப்சைட் வந்து tneaonline.org, note பண்ணிக்கோங்க, tneaonline.org. அந்த வெப்சைட்டுக்குள்ள போங்க. அந்த வெப்சைட்குள்ள போனவுடனே ஒரு ஹோம் பேஜ் வரும். அந்த ஹோம் பேஜ் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய இது போட்டிருப்பாங்க. அதில் வந்து கட் ஆஃப் மார்க், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கட் ஆஃப் மார்க்னு மேலே இருக்கும். அந்த கட் ஆஃப் மார்க்கை வந்து கிளிக் பண்ணுங்க. அந்த கட் ஆஃப் மார்க் கிளிக் பண்ணவுடனே ஒரு மறுபடியும் என்னது கட் ஆஃப் மார்க் ப்ளஸ் நிறைய ஒகேஷனல் கட் ஆஃப், இந்த மாதிரி ஆர்கிடெக்ட் கட் ஆஃப்லாம் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் போகாமல் கட் ஆஃப் மார்க்குன்னு சொல்ல போனீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து I am not ரோபோட்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து நிறைய காலம்ஸ் இருக்கு. எப்படின்னா எந்த வருஷத்தோட நீங்கள் ப்ரீவியஸ் கட் ஆஃப் தேவை, என்ன கேட்டகரி நீங்கள் போக வந்து எந்த பிரான்ச் வேணும், இல்லை எல்லா பிரான்ச் வேணுமா, எந்த ஊர், இது எல்லாமே அதில் வந்து கிளியராக வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதில் போய் வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் ஆல் கேட்டகரிஸ்ன்னு போட்டுட்டு ஒரு காலேஜோட நேம், எனி காலேஜ். இப்போ வந்து நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கோடு நம்பர் 1 இருக்கும், கிண்டி கேம்பஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு காலேஜுக்கும் வந்து கோடு இருக்கும். அந்த காலேஜோட கோடும் போட்டு நீங்கள் போகலாம். இல்லைன்னா டைரெக்டாக வந்து காலேஜ்னு போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த சர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2023 ABC any college, ஏதோ ஒரு காலேஜை வந்து நீங்கள் போடுறீங்க. போட்டோடனே அங்கே கோடு வந்துடும். வந்தோடனே அதை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யறீங்கன்னா சர்ச்னு போட்டிங்கன்னா அந்த காலேஜில் இருக்க எல்லா குரூப்புமே, நோட் பண்ணிக்கோங்க, அந்த காலேஜில் இருக்க எல்லா குரூப்புமே போன தடவை என்ன கட் ஆஃப்க்கு கிடைச்சிச்சு, எப்படின்னா ஓசி கேட்டகரியில் லாஸ்ட் எந்த மார்க்கு கிடைச்சிச்சு, பிசி கேட்டகரியில் லாஸ்ட் எவ்வளோ கிடைச்சிச்சு, பிசிஎம்ல எவ்வளோ கிடைச்சிச்சு, எம்பிசியில் எவ்வளோ மார்க் கிடைச்சிச்சு, எஸ்சிக்கு எவ்வளோ கிடைச்சிச்சு, எஸ்டிக்கு எவ்வளோ கிடைச்சிச்சுன்னு சொல்லி உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அதிலே வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த சர்ச்சில் வந்து 2023 ஒரு ஓசி கேட்டகரியில் ஒரு கேண்டிடேட்டுக்கு 170 மார்க்குக்கு நீங்கள் நினைச்ச காலேஜ் கிடைச்சிருந்துச்சுன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து 172 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். போன தடவை 170க்கே கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த தடவை நீங்க 2 மார்க் கூட தானே இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ரைட். இப்போ நீங்க ஒரு பிசி கேண்டிடேட்டா இருக்கீங்க, அதே காலேஜில் போய் வந்து நீங்க எந்த காலேஜ் விரும்புறீங்களோ அதே காலேஜில் வந்து பிசியில வந்து எவ்வளோ மார்க்ல வந்து அது கிடைச்சிருக்குன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 140க்கு வந்து அந்த காலேஜில் கிடைச்சிருக்குன்னு நாம வச்சுக்கிறோம். இப்போ வந்து உங்களுடைய மார்க் வந்து 146, 140க்கே போன தடவை கிடைச்சிருக்கு. இப்போ உங்களுடைய மார்க் எவ்வளோ? 146. 6 மார்க் கூட இருக்கீங்க போன வருஷத்தோட. அப்படின்னா என்னது, கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த காலேஜ் கிடைக்கும். புரியுதா? அவ்வளவுதான். நீங்க யார்கிட்டையும் வந்து யூடியூபர்ஸ்ட வந்து உங்க டேட்டா கொடுத்து அவங்க ஒரு மிஸ்பிளேஸ் பண்ணணும் அவசியமே கிடையாது. 2 மார்க் இல்லைன்னா 3 மார்க் வந்து போன காலேஜில் கிடைச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து 160 வச்சுக்கிறோம். நீங்க ஒரு காலேஜை போய் சர்ச் பண்றீங்க, இந்த வெப்சைட்குள்ள போய் கட் ஆஃப்னு போனோம்னா I am not ரோபோன்னு போட்டுன்னா அந்த கேட்டகரியில வந்து நீங்க கம்யூனிட்டி நீங்க அந்த காலேஜ் பேர் போட்டீங்கன்னா அது வந்தோடனே நீங்க என்ன செய்றீங்க, இப்ப 160 கட் ஆஃப் அந்த காலேஜ்ல பிசில எவ்வளவுக்கு கிடைச்சிருக்கு, 155க்கே கிடைச்சிருக்கு. 155க்கே கிடைச்சிருந்துச்சுன்னா இப்ப நீங்க 160 மார்க்கு, நீங்க யார்ட்டையும் கேட்கணும் அவசியமே கிடையாது, தைரியமா இருக்கலாம், கவுன்சிலிங்கா உங்களுக்கு கிடைக்கும்னு. இதுதான் சிம்பிள் ட்ரிக். அதுக்காக வந்து இன்னைக்கு 195 எடுத்தவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் சென்னையை நோக்கி போய் எனக்கு அந்த காலேஜ்ல கிடைக்குமா டொனேஷன் கொடுத்துலாம் நினைக்கிறாங்க. சார், உலகம் வந்து நம்ம ஃபிங்கர் டிப்ல வந்துருச்சு. என்னது, உலகமே நம்மளுடைய ஃபிங்கர் டிப்ல வந்துருச்சு. உட்கார்ந்த இடத்துல எந்த காலேஜ்ல எந்த மார்க்குக்கு என்ன கிடைக்கணும்னு நீங்க செல்லுலே பார்க்கலாம். இதை பார்த்து பிளஸ் 3 மார்க்ஸ் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த காலேஜ் கிடைக்குது சார். நீங்க வந்து தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இன்னும் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ நிறைய இருக்கும். நீங்க என்ன செய்றீங்க, இதை இந்த இது ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல வந்து அந்த TNEA வெப்சைட்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பாருங்க. அந்த என்னென்ன இருக்குன்னா வெப்சைட்ல வந்து பிளாக் ஐக்கான் இருக்கும், 3 டாட் இருக்கும். அதில் கிளிக் பண்ணீங்கன்னா முதல்ல வந்து கட் ஆஃப் மார்க், இப்போ நான் சொன்ன மாதிரி இங்க கட் ஆஃப் பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா என்னென்ன இருக்கு, அப்லோட் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ. இப்போ நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு எப்படி நீங்க டெமோ பண்ணணும்னா அதுவும் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாவது அடுத்தது உங்களுக்கு ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ். இப்போ கவுன்சிலிங் பதிகிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வரும் அதுவும் போட்டிருக்காங்க. அடுத்தது இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர், என்னென்ன காலேஜ்ல என்னென்ன சீட்ஸுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் இருக்கு. அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் இன் தமிழ், தமிழ்ல வந்து உங்களுக்கு ஃபுல் டீடைல் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. அடுத்தது TNEA counselling procedure அதுவும் இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டா, நீங்க டேட்டா ஷீட்ல எப்படி நீங்க இது பண்ணணும். அது போக உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வேற எந்த காலேஜ்லயும் போய் பண்ண வேணாம். ஏன்னா அந்த காலேஜ்ல போனாங்கன்னா யூசர் நேம் அவங்க கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்க என்ன செஞ்சுக்கிடுவாங்க, யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிட்டு அவங்க காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து அவங்க காலேஜ் மட்டும் தான் போடுவாங்க, வேற காலேஜ் கொடுக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்களே பண்ணுங்க. இல்ல ஒரு ப்ரௌசிங் சென்டர்ல போய் பண்ணீங்கன்னா வந்தவுடனே வந்து நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்தவுடனே நீங்க உள்ள போய் பாஸ்வேர்டை மாத்திருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாஸ்வேர்டை மாத்திருங்க. அடுத்தது சார் எனக்கு இன்னும் டவுட் இருக்கு, நான் ஒரு வில்லேஜ் பேக் டிராப்ல இருக்கேன், எனக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திலாம் எதுவுமே தெரியாதுன்னா இங்க டிஎஃப்சி லிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. எல்லா ஊர்லயும் டிஎஃப்சி சென்டர்னு சொல்லி போட்டிருக்காங்க. அங்க போனீங்கன்னா நீங்க தேவையான டாக்குமெண்ட்ஸ் நீங்க எல்லாமே கொண்டு போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கவுன்சிலிங் பதிவுக்கு தேவைப்படும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மொபைல் நம்பர் வேணும், ஆக்டிவ்ல இருக்கிற ஒரு மொபைல் நம்பர் வேணும். அடுத்தது வேலிட் இமெயில் ஐடி. இப்போ இமெயில் ஐடி எல்லார்ட்டையும் இருக்கு, எல்லாருமே செல் யூஸ் பண்றீங்க. பிளே ஸ்டோர்ல போனா உங்களுக்கு இமெயில் ஐடி இல்லாம பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால வேலிட் இமெயில் ஐடி இது கண்டிப்பா வேணும். அடுத்தது உங்களுடைய 10th mark sheet, transfer certificate, community certificate, போக இன்கம் சர்டிபிகேட், இது எல்லாமே தேவை. போக +2ஓட டெம்பரரி மார்க் ஷீட் இப்போ கொடுத்துருவாங்க ஸ்கூல்ல இருந்து, அந்த டெம்பரரி மார்க் ஷீட். இந்த பேசிக் டீடைல் இது மட்டும் போதும். போக வந்து ஒரு போட்டோ, ஒரு கலர் போட்டோ, ரீசெண்டான எடுத்த ஒரு கலர் போட்டோ, போக வந்து உங்க சிக்னேச்சர் வந்து வெள்ளை பேப்பர் போட்டு ஸ்கேன் பண்ணிக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ். வேறு எதுவுமே உங்களுக்கு என்னது தேவைப்படாது. நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னா இந்த வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க, நான் அதை பார்த்தே படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய நேம் கரெக்டான ஸ்பெல்லிங்கோட வந்து அது எதுல இருக்கும்னா 10th mark ஷீட்ல தான் இருக்கும். அதனால 10th mark sheet கண்டிப்பா தேவை. ஏன்னா 10th mark ஷீட்ல என் பேர் ஜாக்கிர் ஹுசேன், இனிஷியல் எம்எஸ்னா ஜாக்கிர் ஹுசேன் எம்எஸ்னு பின்னாடி போட்டிருப்பாங்க. அது பிரகாரம் அப்படியே அடிக்கணும். சப்போஸ் வந்து அருண்குமார் இனிஷியல் வந்து முன்னாடி போட்டிருக்கலாம், ஏ அருண்குமார்னா 10th mark ஷீட்ல என்ன இருக்கோ அதை அப்படியே போடணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
Name as per 10th mark sheet first condition. ரெண்டாவது ஒரு வேலிட் மொபைல் நம்பர் இருக்கணும். தேர்ட், ஒரு வேலிட் இமெயில் ஐடி இருக்கணும். இமெயில் ஐடி ஆக்டிவ்ல இருக்கணும். உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடி தான் கொடுங்க. ஏன்னா நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே எல்லா கம்யூனிகேஷன் இமெயில் ஐடியில தான் வரும். நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல போய் சொன்னீங்கன்னா அவங்களோட மெயில் ஐடி கொடுக்காதீங்க. இல்ல ஏதோ ஒரு காலேஜ் உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நாங்க பண்ணி தரோம்னு சொன்னாலும் ஓசியா தானே பண்ணி கொடுக்குறாங்க, போய் பண்ணிக்கோங்க. ஏன்னா பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பாஸ்வேர்டு மாத்திருங்க. ரைட். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிபிகேட். அடுத்தது சப்போஸ் வந்து நீங்க ஸ்காலர்ஷிப் ஏதாவது அப்ளை பண்ணணும்னா ஒரு இன்கம் சர்டிபிகேட். அடுத்தது வந்து எமிஸ் நம்பர். இப்போ டெம்பரரி ப்ளஸ் டூவோட மார்க் ஷீட் கொடுத்துருவாங்க, அதை எமிஸ் நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த எமிஸ் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எமிஸ் நம்பர்னு ஒன்று போடணும். அது வந்து நீங்கள் ஸ்கூல்லேயே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ டெம்பரரி மார்க் ஷீட் கொடுத்தோன்னே அங்கே அதுலேயே என்ன இருக்கும், எமிஸ் நம்பர் இருக்கும். ஆதார் நம்பர் ஆப்ஷனல். அடுத்தது வந்து ஸ்கூல் டீட்டெயில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரை எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூல் இது பண்ணணும். ஏன்னா நீங்கள் 7.5 கவர்மெண்ட் கோட்டா எடுத்தீங்கன்னா நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரை கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கணும். அதனால வந்து நீங்கள் சப்போஸ் வந்து ஸ்கூல் மாறி இருக்கேன் சார், நான் வந்து 6வது 7வது 8வது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், 9வது 10வது வேற கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், 11வது 12வது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்பிள் லாஜிக், 6வது 12வது வரை வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 கோட்டால வந்து கவர்மெண்ட் சீட் கிடைக்கும். என்ன அதனால என்ன சார் பெனிஃபிட்டு? ஃபுல்லா ஃப்ரீ. உங்களுக்கு என்னது கவர்மெண்ட் வந்து 7.5 கோட்டால படிச்சவங்களுக்கு ஃபீஸ்லாம் என்னது ஃபுல்லா என்னது ஃப்ரீ, பஸ் ஃபீஸ் ஃப்ரீ. ஹாஸ்டல்ல இருந்தா யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, 40,000 மினிமம் கொடுக்குறாங்க ஹாஸ்டலு. அப்புறம் 7.5 கவர்மெண்ட்ல என்னது படிக்கிறதுக்கு ஃப்ரீ, பஸ்ஸும் ஃப்ரீ, ஹாஸ்டல்ல இருந்தா மினிமம் 40,000 கொடுக்குறாங்க. ஆனா மற்ற காலேஜ்ல சொன்னாங்கன்னா என்னது உங்களை ஏமாத்துவாங்க. 7.5க்கு உங்களுக்கு ஒரு காசும் நீங்க கட்ட வேணாம். ரைட். இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருந்தீங்கன்னா 6வதுல இருந்து 12வது வரை உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல்ல படிச்சீங்கன்னு சொல்லி உங்களுக்கு டீடைல் மட்டும் தெரிஞ்சா போதும். ரைட். வேற எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு ஆப்வியஸ்லி வந்து +2 மார்க் ஷீட்ல என்ன இருக்கும், உங்க ரோல் நம்பர் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும், அதை நம்ம பார்த்தே டைப் படிச்சுக்கலாம். இதுதான் பேசிக் ரெக்குயர்மெண்ட் உங்களுக்கு தேவை. இது எல்லாம் எடுத்துட்டு முடிஞ்சா நீங்களே லேப்டாப்ல இருந்தா லேப்டாப்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, ரொம்ப ஈஸி. மொபைல்ல பண்ணலாம், பட் அது வந்து அது கொஞ்சம் மிஸ்பிளேஸ் ஆகும். நீங்க லேப்டாப்ல பதிஞ்சுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேற ஏதாவது டவுட் இருந்தா நீங்க வந்து அந்த TNEA online வெப்சைட்ல லெஃப்ட் சைட்ல நீங்க போனீங்கன்னாவே வந்து 3 பிளாக் டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னே ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ எல்லாமே இருக்கு, நீங்களே பாத்துக்கலாம். யாரோட உதவியும் தேவையில்லை, என்னுடைய உதவியும் தேவையில்லை, வேற யாரோட உதவியும் தேவையில்லை. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, கன்க்ளூஷன், உங்களுடைய காலேஜ் நீங்களே முடிவு செய்துக்கலாம். யாரையும் நம்ப வேணாம். உங்களுடைய மார்க்குக்கு எந்த காலேஜ் வந்து நீங்களே இப்பவே முடிவு செய்துக்கலாம். மீண்டும் சார் எல்லாம் சொன்னேன், ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லை, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க எல்லா கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த எல்லா கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 500 ரூபாய். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீஸ் 250. மறுபடியும் சொல்கிறேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் தேவையான amount OC community, OC, BC, BCM, MBC இவங்க எல்லாத்துக்கும் ஃபீஸ் வந்து 500, எஸ்சி எஸ்டிக்கு 250. இதை வந்து நீங்கள் எந்த மோட்லேயும் பண்ணலாம். இப்போ எல்லாட்டையும் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இருக்குது. இப்போ எல்லாமே என்னது ஜிபே இருக்குது. ஸோ நீங்கள் யூபிஐ அக்கௌண்ட்லேயும் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 500 ருபீஸ் நீங்கள் எனி மோட்லேயும் பே பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு 250க்கு பே பண்ணலாம். மிச்சம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சொன்னேன்.